ஒரு ஏழு பொதுநல வழக்குகள் இந்த மதுரை உயர்நீதிமன்றத்திலையும் சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுத்தாலும் தார்மீக ரீதியாக கட்சியினர் அந்த மீட்டிங்கை கரெக்டாக நடத்தி இருக்கணும். பல பேசிக் அப்ரூவல்ஸை இவங்க ஃபாலோ பண்ணலை, மீறி இருக்காங்க. தார்மீக பொறுப்பேற்று ஏன் தவெக தலைவர்கள் போய் மக்களை சந்திக்கவில்லை? ஏன் எஸ்கேப் ஆயிட்டாங்க? டோட்டலாக ஏன் வேனிஷ் ஆயிட்டாங்க? போலீஸ் தரப்புலேருந்து என்ன சொல்றாங்கனாக்கா, நாங்கள் பதினோரு விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னோம். அதில் இரண்டு விதிமுறைகள் மட்டுமே பின்பற்றப்பட்டு மற்றது எதுவுமே அவங்க பின்பற்றவில்லை. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் நாராயணன். கரூரில் தவெக கட்சி நடத்திய மாநாட்டில் நடந்த சில துயர சம்பவங்களை பற்றி நீதிமன்றத்தில் பல வழக்குகள் பதிஞ்சிருக்கிறாங்க. அதை பற்றி எனக்கு சில மெயில்லாம் அனுப்பிச்சிருந்தீங்க. எங்களுக்கு அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள். நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் எங்களுக்கு புரியல. பத்திரிகையிலையோ இல்லை டிவி செய்திகளையோ பார்க்கும்போது ஹைகோர்ட்னு சொல்கிறாங்க, சென்னை ஹைகோர்ட்னு சொல்கிறாங்க, ம மத்ராஸ் உயர்நீதிமன்றம் சொல்கிறாங்க, மதுரை கிளைன்னு சொல்கிறாங்க, ஆன்டிசிபேட்டரி பெயில் ஃபைல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, சிபிஐக்கு அந்த வழக்கை மாற்றுங்கன்னு சொல்கிறாங்க. அது என்ன சென்னை உயர்நீதிமன்றம் இருக்குது, மதுரை உயர்நீதிமன்றம் இருக்குது, போலீஸ் தரப்பில் சில வாதங்கள் வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. என்னன்றதெல்லாம் மொத்தமாக கேட்டிருக்கீங்க. அதை விளக்கலான்றதுக்காக தான் இந்த காணொலி. அதாவது மொத்தமாக இந்த வழக்கு, இந்த நடவடிக்கை, அதாவது இந்த நிகழ்வு நிகழ்ந்ததுக்கு அப்புறமா ஒரு ஏழு பொதுநல வழக்குகள் இந்த மதுரை உயர்நீதிமன்றத்திலையும் சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அது இல்லாம முன்ஜாமீன் கேட்டு தவெக தலைவர்கள் சில அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு விதமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று, ஃபர்ஸ்ட் நம்ம மதுரை உயர்நீதிமன்றத்துல என்ன பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை தான் அந்த மதுரையில் இருக்கின்ற மதுரை உயர்நீதிமன்றம். அந்த மதுரை உயர்நீதிமன்றத்துல ஒரு பொதுநல வழக்கு ஒரு ஆறு பேர் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, இந்த தவெக கட்சி நடத்திய அந்த மாநாடுல இத்தனை உயிரிழப்புகள் நிகழ்ந்ததனால் அதை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்றாங்க. இரண்டாவது பாயிண்ட், தேர்தல் ஆணையத்தை இதை ஒரு பார்ட்டியா சேர்த்து அவங்களுக்கு நோட்டீஸ் போட்டு அவங்களும் அந்த இதில் சேர்த்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, ஏன் இந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது, அவங்க வந்து ஒரு எஸ்ஓபி, சிஸ்டமேட்டிக் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் இந்த வந்து ஃபாலோ பண்ணாங்களா, இதை ஃபாலோ பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவதா ஒரு பாயிண்ட்டை வைக்கிறாங்க. நாலாவது, இந்த உயிரிழந்தவர்களுக்கெல்லாம் மொத்தமாக கோர்ட்டா டிசைட் பண்ணி ஒரு இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட்டை வைக்கிறாங்க. ஐந்தாவதாக, இதுதான் மெயின் என்னன்னா, இந்த தவெக கட்சியில வந்து இந்த மாதிரி நிறைய மாநாடு உயிரிழப்புகள் நிகழ்ந்ததனால் அந்த கட்சியை தடை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுநல வழக்கு பதிஞ்சிருக்காங்க. இது மதுரை அமர்வில் நடக்கின்ற வழக்கு. இப்போ ஒரு ஒரு பாயிண்டாக நம்ம பார்த்துட்டு வரோம். நம்ம சொன்னதில் ஃபஸ்ட்டு நம்ம சொன்னது என்னன்னாக்கா, சிபிஐ வழக்காக பதிவு பண்ணுங்க, சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதை விசாரித்த நீதியரசர்கள் என்ன சொல்கிறாங்கனாக்கா, சிபிஐக்கு மாற்றுறதுக்கு இது வெறும் இனிஷியல் ஸ்டேஜ், இப்போ தான் இந்த வழக்கு பதிஞ்சிருக்காங்க, இந்த நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க, அது என்ன ஆகுது, போலீஸ் எப்படி விசாரணை பண்ணுறாங்கன்றதை பார்த்துட்டு அதில் எந்த முன்னேற்றமும் இல்லை என்றால் நம்ம சிபிஐக்கு அனுப்பலாம், இது வந்து ரொம்ப எர்லியர் ஸ்டேஜ், அதனால சிபிஐக்கு அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துடுறாங்க. சிபிஐக்கு இப்போதைக்கு கிடையாது, இங்கே இந்த தமிழ்நாடு போலீஸ் தான் அதை ஹேண்டில் பண்ண போகிறாங்க. இது முதல் பாயிண்ட். இரண்டாவது, எஸ்ஓபி சிஸ்டமேட்டிக் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் ஒன்று ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்ததுக்கு என்ன சொல்கிறாங்கனாக்கா, இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டி இருக்கு. அதை வந்து அரசு தரப்பில் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, நெடுஞ்சாலையிலும் ஸ்டேட் ஹைவேஸ்லையும் இந்த மாதிரி மீட்டிங் நடக்கிறதுக்கு நாங்கள் இனிமேல் அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிடவிட் கொடுக்குறாங்க. இதனால் இவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, இதே எஸ்ஓபி சிஸ்டமேட்டிக் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் இந்த மாதிரி மீட்டிங் கண்டக்ட் பண்ணும்போது என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றது சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நிலுவையில் உள்ளது, தாவைக்கா மீது போட்ட ஒரு வழக்கு நிலுவையில் உள்ளது. ஸோ அதனால் அதை இடை மறுப்பீடு வழக்காக அந்த இதில் இம்ப்ளீடிங் பெட்டிஷன் நீங்கள் ஒன்று கொடுத்து அந்த சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் எஸ்ஓபி ப்ரொசீஜர்ஸ் வந்து என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்களோ அதை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஒரு வழக்கு அங்கே சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது அது மேலே நாங்கள் இங்கே நடவடிக்கை எடுக்க முடியாது. அங்கே இடையீடு மனுவாக நீங்கள் அங்கே ஃபைல் பண்ணி சென்னை இங்கே உயர்நீதிமன்றத்தில் அதை நடத்திக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இழப்பீடு இழப்பீடு வரும்போது இந்த இதில் ஃபுல்லாக ரிப்போர்ட் வரட்டும், அதுக்கப்புறமா நாங்கள் இழப்பீடு பற்றி என்ன டிசைட் பண்ணுறதுன்னு சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது போலீஸ்க்கு வந்து இங்கே சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அவங்க கேட்குறாங்க. இந்த மாதிரி எவ்வளோ போலீஸ் வந்து நீங்கள் டெப்ளாய் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அறுநூறு போலீஸ் வந்து நாங்கள் டெப்ளாய் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல இருந்து சொல்கிறாங்க. போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுத்தாலும் தார்மீக ரீதியாக கட்சியினர் அந்த மீட்டிங்கை கரெக்டாக நடத்தி இருக்கணும். அது நீர் இழப்பு காரணமாக தான் உயிரிழப்புகள் நிறைய நடந்திருக்கு. அதனால அவங்களுக்கு பேசிக் அம்யூனிட்டிஸ், அதாவது ஃபுட்டு, சாப்பாடு, தண்ணீர், மெயினாக கழிவறைகள் அதை வந்து அமைத்து கொடுத்திருக்கணும். அது ஃபெயில் ஆனதுனால தான் இந்த மாதிரி உயிரிழப்புகள் நிகழ்ந்திருக்கின்றது. அதனால் இனிமேல் நடத்துகிற மீட்டிங்க்கு கண்டிப்பாக ஒரு அரசியல் கட்சிகள் மீட்டிங் நடத்தும் போது இந்த பேசிக் அம்யூனிட்டிஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் மதுரை கிளை சொல்லியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இப்போ வந்து கேஸ் வரும்போது அங்கே வந்து ஒரு பொதுநல வழக்கு பதிஞ்சிருக்காங்கன்னு சொன்ன இல்லைங்களா. சென்னை வில்லிவாக்கத்தை சேர்ந்த ஒருவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு பதிந்திருக்கின்றார். மதுரையில் பதிந்த அதே கண்டென்ட் தான் இங்கும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, இந்த ப்ராப்பராக இந்த மாநாடு நடக்கவில்லை, பல பேசிக் அப்ரூவல்ஸை இவங்க ஃபாலோ பண்ணலை, மீறி இருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் அந்த பொதுநல வழக்கில் சொல்லியிருக்காங்க. இதை விசாரித்த நீதிபதி பல கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார். நீதியரசர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ ப்ராப்பரா நீங்க அப்ரூவல் வாங்குனீங்கல்ல, ஏன் இந்த இடத்த செலக்ட் பண்ணீங்க? உங்களுக்கு தவெக கட்சியினர் இவ்வளவுதான் வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? ஏன் குறுகலான ரோடு உங்களுக்கு கொடுக்கும்போது இதுல வந்து எங்களால் நடத்த முடியாது, ஒரு வைடான ரோடு கொடுங்க, அப்படி வைடான ஒரு மைதானம் கொடுங்கன்ட்டு திரும்ப ஏன் நீங்க அப்ரோச் பண்ணல? அவங்க ரெண்டு இடம் செலக்ட் பண்ணாங்க, அதை நீங்கள் கொடுக்கலன்னா உங்களுக்கு இது பத்தான்னும் போது ஏன் நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவர் என்ன சொல்றாருனாக்கா, இந்த விபத்து நகர்ந்தது, நடந்தவுடன் தார்மீக பொறுப்பேற்று ஏன் தவெக தலைவர்கள் போய் மக்களை சந்திக்கவில்லை? ஏன் எஸ்கேப் ஆயிட்டாங்க? டோட்டலா ஏன் வேனிஷ் ஆயிட்டாங்க? ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது இது விபத்துன்னு நீங்களே சொல்றீங்க, விபத்து நடக்கும்போது அந்த பாட்டில் இருக்கணும் இல்லைங்களா? Vijay அவர்கள் போனா கூட அவருடைய கீழே இருக்கின்ற செகண்ட் லெவல் தேர்ட் லெவல் தலைவர்கள் அந்த மக்களை சந்தித்து இருக்க வேண்டும் அல்லவா? மக்களுடன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கணும், மருத்துவ உதவிகள் என்ன தேவைப்படுதுன்னு செஞ்சிருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் அது ஒரு தலைவருக்கு அழகு. அந்த மாதிரி இங்கே எதுவும் நடக்கலையே அப்படின்ற மாதிரி செகண்ட் பாயிண்ட் நீதிபதி சொல்றார். மூணாவது, காவல்துறையை கூப்பிட்டு கேட்குறாரு, எவ்வளோ நீங்கள் வந்து டெப்ளாய் பண்ணீங்க அப்படின்னு கேட்டால் அறுநூறு போலீஸ் அங்கே வந்து நாங்கள் இருந்தோம், காவலில் பந்தோபஸ்துக்காக இருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க போலீஸ் தரப்புலேருந்து என்ன சொல்றாங்கனாக்கா, நாங்கள் பதினோரு விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னோம். அதில் இரண்டு விதிமுறைகள் மட்டுமே பின்பற்றப்பட்டு மற்றது எதுவுமே அவங்க பின்பற்றவில்லை, அதனால் தான் இந்த நிகழ்வு நிகழ்ந்தது அப்படிதாங்க போலீஸ் தரப்புல இருந்து ஒரு வாதம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா நீதிபதி திரும்ப என்ன சொல்றாருனாக்கா, நாங்கள் சிசிடிவி கேமராலெல்லாம் பார்க்கும்போது அந்த பிரச்சார வாகனம் வரும்போது அதில் அடிபட்டு சிலர் உழற மாதிரி சில காட்சிகள் நாங்கள் பார்த்தோம். அப்போ அந்த ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லையா, அந்த வாகனத்து மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணீங்களா அப்படின்னு போலீஸை கேட்குறாரு. போலீஸ் என்ன சொல்றாங்கனாக்கா, இல்லை நாங்கள் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஏன் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, எங்களுக்கு எந்த தகவலும் வரவில்லை, எங்களுக்கு புகார் வராததுனால நாங்கள் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இவர் என்ன சொல்றாருனாக்கா, தகவல் வரலன்னா கூட நீங்கள் சிசிடிவியில் பார்க்குறீங்க, இது மீடியா ஃபுல்லாக ப்ரொபகண்டா ஆயிடுச்சு. அப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்போது அந்த வண்டி மேலே நீங்கள் ஏன் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாமல் அந்த வண்டியை ஏன் இன்னும் சீஸ் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. ஸோ சொல்கிறாங்க, சரிங்கம்மா ஏன் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் போலீஸ் தரப்புல இருந்து திரும்ப ஒரு ரிப்ளை கொடுக்குறாங்க. உயர்நீதிமன்றத்தில் ஃபைனலாக அவர் என்ன சொல்றாருனாக்கா, நீதிபதி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கும் போது ஒரு கட்சியின் தலைவர் கண்டிப்பாக மக்களை சந்தித்து ஆறுதல் கூறியிருக்க வேண்டும். அவர் கூறவில்லை ஏனால் தார்மீகமாக அவர் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எனவே இது ரொம்ப இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கும்போது இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு வாங்க, போலீஸ் ரிப்போர்ட் கொடுக்கட்டும், அதுக்கு மேலே நான் வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சொல்றார். இது வந்து ஒரு பொதுநல வழக்கில் வந்த ஷரத்துக்கள் உங்ககிட்ட சொல்லி வச்சுப்பேன்.
அதுக்கப்புறமா சென்னை உயர்நீதிமன்றத்திலேயே தாவாக்கா நிர்வாகி ஒருத்தர் சதீஷ்குமார் என்பவர் நாமக்கல்லில் நடந்த ஒரு நிகழ்வுக்காக ஏபி ஃபைல் பண்றார், ஆன்டிசிபேட்டரி பெயில் ஃபைல் பண்றார். அந்த ஆன்டிசிபேட்டரி பெயிலில் விசாரணைக்கு வருது. இது ஒரு தனி வழக்கு. நம்ம சொன்னது பொதுநல வழக்கு விசாரிக்கிறாங்க, ஆன்டிசிபேட்டரி பெயில் விசாரிக்கிறாங்க. இது வந்து அவர் பர்சனலாக கேட்ட அந்த வழக்குல நீதிபதி என்ன சொல்றாருனாக்கா, இந்த மாதிரி ஏன் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் நீங்கள் எடுக்கிறதுக்கு என்ன இருக்குது, நீங்கள் தானே எல்லாத்தையுமே பார்த்தீங்க, இந்த நிகழ்வு நிகழ்ந்ததற்கு அப்புறமா வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் நீங்கள் எடுக்கிறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது, இதை வந்து கொஞ்சம் இன்னும் டீப்பாக நாங்கள் விசாரிக்க வேண்டியிருக்கு, அதனால் இந்த டைமில் ஆன்டிசிபேட்டரி பெயில், அதாவது முன்ஜாமீனை நான் ரத்து பண்ணுகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்ஜாமீன் அந்த சதீஷ்குமார் என்பவருடைய முன்ஜாமீனை சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரத்து பண்றாங்க. இப்போ மதுரை உயர்நீதிமன்றத்தில் திரும்ப வருவோம். மதராஸ் உயர்நீதிமன்றத்தின் கிளையாகிய மதுரை உயர்நீதிமன்றத்தில் தவெக உடைய இரண்டாம் பட்ச தலைவர்கள் ஒரு முன்ஜாமீன் கேட்டு போட்டிருக்காங்க. அந்த முன்ஜாமீன் இந்த சென்னையில் இருக்கிறது வந்து நாமக்கல்லில் நடந்த நிகழ்ச்சிக்காக முன்ஜாமீன் ஒரு தவெக தலைவர் கேட்டது. இங்க இவங்க கேட்கறது கரூரில் நடந்த அந்த சம்பவத்திற்காக தவெகவின் இரண்டாவது மூன்றாவது கட்ட தலைவர்கள் முன்ஜாமீன் கேட்டு இங்க ஃபைல் பண்றாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, இந்த நிகழ்வு நிகழ்ந்ததற்கு நாங்கள் பொறுப்பல்ல. அதாவது என்னென்ன அவங்க பாயிண்ட்ஸ் வைக்கிறாங்கனாக்கா, காவல்துறை சரியான இடம் எங்களுக்கு ஒதுக்கவில்லை, மேலும் எங்க கட்சி தொண்டர்களை நாங்களே கொலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, கொலை வழக்காக இது பதிந்திருக்கிறார்கள், இது கொலை இல்லை, இது வெறும் ஒரு விபத்து, விபத்துக்கு வந்து நாங்க பொறுப்பு கிடையாது, காவல்துறையின் அலட்சியத்தால் தான் இந்த விபத்து நடந்தது, அதனால எங்களுக்கு முன்ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிஞ்சிருக்காங்க. மேலும் அதுல புசி ஆனந்த் என்பவர் வந்து எக்ஸ் எம்எல்ஏ, பாண்டிச்சேரியில ஏற்கனவே எக்ஸ் எம்எல்ஏவா இருந்ததனால் இந்த வழக்கு எம்எல்ஏ வழக்குகளை விசாரிக்கின்ற நீதிமன்றத்தில் தான் விசாரிக்கணும் கண்ணு இங்க விசாரணை பண்ண முடியாது, அதனால அது வரைக்கும் எங்களுக்கு முன்ஜாமீன் இங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்றத்துல இந்த நாலு பாயிண்ட்டை வச்சு இவங்க முன்ஜாமீன் கேட்குறாங்க, இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள். இதை விசாரித்த மதுரை அமர்வு நீதியரசர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, நாங்கள் விசாரித்தோம், ஆனா இதுல எஸ்ஓபி வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணலன்றது தான் உண்மையான ஒரு கருத்தாக இருக்கு. நீங்க நிகழ்ந்தது சரிங்க, நீங்க எல்லாமே நிகழ்த்தி இருக்கிறீங்க, எனக்கு தெரியாது உங்களுக்கு தெரியாதுன்னு உங்ககிட்ட சொல்றதெல்லாம் இன்டர்னல், அதை வந்து கோர்ட்ல நீங்க சொல்ல முடியாது. ஆனா ஒரு நிகழ்வு நிகழும் போது தவெக கட்சியின் உயர்மட்ட தலைவர்கள் யாருமே போய் அங்க பார்க்கல, ஜனங்களை பார்க்கல. இது மிகப்பெரிய தவறு. ஒரு அரசியல் கட்சின்றது நடத்தும் போது கண்டிப்பாக அந்த அரசியல் கட்சிக்கான தலைவர்கள் இந்த விபத்து நிகழ்ந்த இடத்துல போய் நிற்கணும், அவங்களுக்கு உதவி செய்யணும். அப்போதான் மக்களுக்கு அந்த தலைவருக்கு மேல ஒரு நம்பிக்கை வரும். அந்த மாதிரி நீங்க எதுவும் பண்ணலை, அதனால சம் வயலேஷன்ஸ்ல இருக்கு, அதனால இந்த டைம் நான் வந்து முன்ஜாமீன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மதுரை உயர்நீதிமன்றத்தில் முன்ஜாமீனை நிராகரிக்கிறார்கள். ஸோ இப்போ நான் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக கன்க்ளூட் பண்ணும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மொத்தம் இரண்டு நீதிமன்றத்தில் ஏழு பொதுநல வழக்குகள் பதிஞ்சிருக்கின்றார்கள். அது இல்லாமல் அந்த மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு முன்ஜாமீன் கேட்டு சில தலைவர்களும், சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு தலைவரும் முன்ஜாமீன் கேட்டு பதிஞ்சிருந்தார்கள். இப்போ டோட்டலாக இந்த எல்லா கேஸுமே கொஞ்சம் அந்த முன்ஜாமீனை டிஸ்மிஸ் பண்ணிட்டு இனிஷியல் ஸ்டேஜில் இருக்க கேஸு ரிப்போர்ட் கொடுக்கட்டும், போலீஸ் ரிப்போர்ட்லாம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் ப்ராப்பராக அஃபிடவிட்லாம் படித்து பார்த்துட்டு நாங்கள் டிசிஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸை ஒத்தி வச்சிருக்கிறார்கள். இதுதான் டோட்டலாக Karur சம்பவத்திற்கான நீதிமன்ற உத்தரவாக இருக்கின்றது. மேலும் நெக்ஸ்ட் ஹியரிங்கில் என்ன மேற்கொண்டு நடவடிக்கைகள் எடுக்கிறார்கள் என்பதை வேறு ஒரு காணொலியில் சொல்வோம். நன்றி, வணக்கம்.